பனை ஆயிரம் பறவை ஆயிரம்.
சரி.
பறவை கொல்லாமல் இருந்தால் அது ஆயிரம் ஆண்டு காலம் அது உலகத்தில் நல்லா வாழுமா.
ம்.
பனையை அறுக்காமல் இருந்தீங்கன்னா அது ஆயிரம் வருஷத்துக்கு அந்த ஓலை எத்து போகாதான். அதான் பனை ஆயிரம் பறவை ஆயிரம்.
ஓ! ஓ!
ஒரு பறவை வந்து மூலிகை தானே சாப்பிடுது, நம்மளை மாதிரி என்ன சாப்பிடுது? ஒன்றும் சாப்பிடாது. அது அழகான ஒரு மூலிகை எடுத்து ஒரு ஒரு ஒன்று எடுத்ததுன்னா ஒரு நாள் பூரா ஜீரணமாக வரைக்கும் ஒன்று தான் எடுத்துக்குது. எல்லா நேரம் அது பண்ணுறதில்ல, அது விளையாண்டுட்டு இருக்கும்.
ஆமா. ஆமா.
அது மூலிகை தான் சாப்பிடுது. அப்போ அந்த காலத்தில் சித்தர்கள் எல்லாம் மூலிகையை கண்டுபிடிச்சி வைத்தியம் பார்த்தது பறவைகளை வச்சு தான்.
ஓ!
இந்த மூலிகை ஒன்று சாப்பிட்டாங்கன்னா ஒரு குறுமிளகவே நீங்கள் காலையில் வாயில் போட்டுக்குங்க, பொழுத வரைக்கும் பசியாகாது.
சரி. ம், ம், ம்.
என்னங்கம்மா, ஒரு குறுமிளகு தெரியும் இல்லைங்களா, வால் மிளகு.
புரியுது. நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த கந்த சஷ்டி விரதம் இருக்கிறவங்கலாம் அந்த குறுமிளகு எடுத்து சாப்பிடுவாங்களாம்.
ஆ ஆ அப்போ அது என்ன ஆகுங்க, ஒரு நாள் பூராமே நீங்கள் பாட்டுக்கு வந்தால் வயிறு நல்லா நிறைஞ்ச மாதிரியே இருக்கும், தண்ணி குடித்த மாதிரியே இருக்கும், நல்லா திருப்தியாக சாப்பிட்ட மாதிரியே இருக்கும்.
நிறைஞ்ச மாரியே இருக்கும். அந்த ஒரு மிளகுக்கு அவ்ளோ இது இருக்கு.
ஆ அப்போ அந்த தியான நிலையில் இருக்கிறவங்க எல்லாமே பசிக்குன்னு சொல்லி போட்டு தியானத்தை கட் பண்ண மாட்டாங்க அப்போல்லாம்.
ஆமா.